மொத மொத தமிழில் போடுறோம். பிரேசிலியன் பேம்பு லக்கி வுட்டு அப்படின்னு விற்கிறாங்க. பாருங்கள், அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு. ஒரு சின்ன பவுலு, வெறும் தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் கிடையாது. இது அஞ்சு மாதமானது. இங்கே நீங்கள கண்ணு வருது பாருங்க. இது நம்ம வீட்டில் குச்சா வாங்கிட்டு வந்து வளர்த்தது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டனில். லக்கி வுட்டுன்னு வாங்க. இது செடி கடையில் இப்படி வளர்ந்த மணிக்கு வாங்கிட்டு வந்தது தான். இவங்க மேலாப்பில் ஒரு மெழுகு கோட்டிங் வேறு பண்ணி வச்சுருக்காங்க, மேற்கொண்டு வளரக்கூடாதுன்றக்காண்டி. இந்த மணிக்கு ஒரு குட்டி பவுலில் தண்ணி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இவ்வளோ தான் ஊற்றி இப்படி வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வளருது ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வாங்கிட்டு வந்ததோட இந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ரெண்டு மாதம் ஆகுது. இது அஞ்சு மாதம் ஆகுது. லக்கி வுட்டுன்றாங்க, பிரேசிலியன் பேம்புன்றாங்க. தமிழில் மொத மொதல் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் தான் போட்டுருக்கேன். விலை ரொம்ப கூட ஃப்ரெண்ட்ஸ். இது ஐநூறுரூவா ஃப்ரெண்ட்ஸ். பவுல் இல்லாமல் பவுல் நம்ம வாங்கணும். இந்த பவுல் அறுபது ரூபா, பறவைக்கு இற வைக்கிறது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொஞ்சம் குளுமையாக இருக்குது. இல்லாட்டினா பவுலில், கண்ணாடி பவுலில் வச்சா வரமாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், கருகுது. இந்த கறி இருக்குது பாருங்கள், கண்ணாடி பவுலில் இருக்கிற வரைக்கும். பவுல் நான் மாற்றினேன், நல்லாயிருக்கு. இது கண்ணாடி பவுல்லையே வச்சது. குச்சா வாங்கி இந்த ஸ்டிக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. இது நான் வீட்டில் வந்து வளர்த்துருக்கோம். அஞ்சு மாதம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். Lucky bamboo.
கணு விட்டுக்கிட்டு இருக்கா. ஆனால் இந்த கணுவே வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகுது வெளியில் வர்றதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி பேம்பு அப்படின்றாங்க, பிரேசிலியன் பேம்புன்றாங்க. நல்லா அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ரூமில் வச்சு வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஃபேன் காற்று கீழே மட்டும் வைக்கக்கூடாது, மற்றபடி அது வாட்டுக்கு நல்லா அது வாட்டுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிரேசிலியன் பேம்பு லக்கி வுட்டுன்றாங்க. அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. பிரேசிலியன் பேம்பு லக்கி வுட்டு அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இலைய பாருங்கள், இலையே போதும் ஃப்ரெண்ட்ஸ். கலரை பாருங்கள், எவ்வளோ அருமையாக கலரை, இலையோட கலர் ஒரு ஓவியம் friends. Brazilian bamboo lucky wood உங்கள் வீட்டில் வாங்கி வளங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி ஆனால் தண்ணி மாற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். லக்கி வுட் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் பணம் கொட்டுமான்ன்றது தெரியாது, ஆனால் ஒரு நம்மளுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். ஆஹா, நம்ம அப்படி ஒரு இதை வளர்க்குறோம்டான்னு. Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு செடியோடு சந்திப்போம் friends. Happy all day. Welcomes to all. Thank you, thank you your support. Bye bye friends.
Thank you friends, bye.